ஒரு நடிகர் இறந்த உடனே இரண்டு தினங்களில் மண்டப பக்கத்தில் உள்ள பாலத்துக்கு வளைவுக்கு பெயர் விஜயகாந்த் வளைவு என்று அறிவித்த முதல்வருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு யாருமே சாப்பிடலன்னு ட்ரெயினை நிப்பாட்டுன்னு சொல்லி நிப்பாட்டி ஆஃப் அன் ஹவர்ல எல்லாருக்கும் பரோட்டால இருந்து பிரியாணி வந்திருக்கு எப்படி அவர் அந்த ஆஃப் அன் ஹவர்ல ஆர்கனைஸ் பண்ணிருப்பாருன்னு இப்பவும் நான் யோசிச்சு பாக்குறேன் விஜயகாந்த் தலைமை எல்லாம் கண்ணை காமிச்சு விட்டாரு அடி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க எல்லாரும் கேப்டன் அவர்களை சந்திக்க தான் சந்தர்ப்பம் கிடச்சிது அவர் கூட பணியாற்ற சந்தர்ப்பம் கிடச்சதில்லை ஆனால் இங்கே ஒவ்வொருத்தரும் அவர் கூட பழகினவங்க அவங்க கூட பணியாற்றினவங்க அவ்வளோ பேர் அவர் வளர்த்து விட்டுருக்காரு அவருடைய குணாதிசயங்களை அவங்க ஒவ்வொருத்தராக சொல்ல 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 மலைப்பாக இருக்குது நம்ம சரித்திரத்துலையும் ஹிஸ்ட்ரிலேருந்து தான் அந்த மாதிரி மக்கள் இருப்பாங்கன்னு படிச்சிருக்கோம் அப்படி உண்மையாகவே நம்ம கூட வாழ்ந்த ஒருத்தர் கேப்டன் அவர்கள்னு நினைக்கும் போது அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அவ்வளோ பெருமையாக இருக்குது அவர் இருந்த தமிழ் சினிமாவில் நாமளும் இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது இங்கே நடிகர்கள் எப்படி நடந்துக்கணும் எப்படி அன்பாக இருக்கணும் அப்படின்னு அவர் வாழ்ந்து காமிச்சது வந்து இப்போ இனிமே நாங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக நான் எடுத்துக்கிறேன் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதும் அவரை மனசில் நினச்சிக்கிட்டு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு மனிதன் முற்றும் அன்போட எந்த ஒரு பாகுபாடு பார்க்காம பணத்து மேல பெரிய ஆசை இல்லாம நல்லவனாவே இருந்தா இந்த சமுதாயம் மதிக்குமா அப்படின்னா இந்த சமுதாயம் மதிக்காதுன்னுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஆனா அப்படி ஒருத்தர் இருந்தா மக்கள் எப்படி கொண்டாடுவாங்கன்னு அவர் வாழ்ந்து காமிச்சுட்டு போயிட்டாரு நமக்கு அதுதான் மிகப்பெரிய உதாரணம் மறுபடியும் மனிதன் மேலையும் சமுதாயத்தின் மேலையும் நம்பிக்கை வர்றது அதுலதான் அவரை இப்படி மனித மக்கள் கொண்டாடி நமக்கு இப்படி வாழ்ந்தால் இப்படி மரியாதை கிடைக்கும்னு நமக்கு எடுத்து காமிச்சுட்டு போயிருக்காரு கேப்டன் அவர்களோட நிர்வாகத்தன்மையை பற்றி நிறைய பேர் பேசி கேள்விப்பட்டுட்டே இருக்கோம் எங்களுக்குலாம் ரொம்ப அனுபவம் இல்லாமல் புதுசாக அதுக்குள்ளே வந்து ஒவ்வொரு தான் கற்றுக்குறோம் ஒரு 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 நிகழ்ச்சி நடத்தினா எப்படி ஃபுட் ஆர்டர் ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படி அவங்களை நல்லபடியாக ரூமில் கொண்டு போய் சேர்க்குறது நல்லபடியாக அவங்கள ஃப்ளைட் ஏற்றி திருப்பி அனுப்புறதுன்னு ரெண்டு ஷோ பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் கேப்டன் அவர்களுடைய எப்படி கவனிச்சிட்டாருன்னு வந்த ஆர்டிஸ்ட்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்போ நம்ம இன்னும் பெட்டராக பண்ணோம் கேப்டன் அளவுக்கு பண்ணோன்னு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க் அவர் செட் பண்ணிட்டாரு கேப்டன் அவர்கள் அவர்கள் இதுக்கு எங்களுக்கு செட் பண்ணி பெஞ்ச் மார்க்க மீட் பண்றதுக்கு நாங்கள் இன்னும் நிறைய உழைக்கணும்னு எனக்கு தெரியுது இங்க எல்லாருமே ஒன்னு சேர்ந்து ஒரு நல்ல அன்போடு எல்லாரும் பேசுறதே அவருடைய ஆசீர்வாதம்னு நினைக்கிறேன் அவர் ஆசீர்வாதத்தை சீக்கிரம் கட்டிட முடியும்னு நான் நம்புகிறேன் கேப்டன் அவர்கள் வந்து தராதரம் பார்க்காம பழகியிருக்காரு இங்கே இருக்கிற ஒரு சின்ன ஆட்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவரை பற்றி நல்லது மட்டுமே சொல்கிறாங்க ஒரு ரூமில் உட்காந்துருந்தாங்கன்னா அங்கே அவரும் தரையில் உட்காந்துருப்பார் கூட டைரக்டர் ப்ரொடியூசர் உட்காந்துருப்பார் அசிஸ்டன்ஸ் உட்காந்துருப்பாங்க எல்லாரும் ஒரே தளத்தில் உட்கார வச்சு பார்க்கறது என்னால் நான் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படி ஒருத்தர் எழுந்திருக்க முடியுமாங்கிறது அது ஒரு பெரிய உதாரணமாக நான் எடுத்துக்கிறேன் அவர் வாழ்ந்த இருந்து பார்க்கும்போது ஒரு தடவை இவெண்ட்டு முடிச்சுட்டு ட்ரெயினில் திரும்பி வந்துட்டு இருந்திருக்காங்க மதுரையிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு யாருமே சாப்பிட்லே ட்ரெயினை நிப்பாட்டுன்னு சொல்லி நிப்பாட்டி ஆஃப் அன் அவர்ல எல்லாருக்கும் பரோட்டாலேருந்து இருந்து பிரியாணி வந்திருக்கு எப்படி அவர் அந்த ஆஃப் அன் அவர்ல ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாருன்னு இப்பவும் நான் யோசிச்சு பார்க்கறேன் ட்ரெயினில் இருக்கிற அத்தனை பேருக்கு எப்படி அந்த சாப்பாடு எங்கேருந்து வரும் ரசிகன் மன்றத்திட்ட சொன்னாரா எங்க சொன்னாரு எந்த கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு எப்படி அதை அவர் பண்ணாருன்னு அப்போ அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு அவர் ஒரு தடவை காயப்பட்டிருக்காரு அந்த மாதிரி யாருமே காயப்படக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய மனசு கேப்டன் அவர்களுடைய நினைவை இங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன் நடிகர் சங்கத்தில் அவர் இறக்கும்போது நாங்கள் நிர்வாகிகள் ஊரில் இல்லாமல் போனது மிகப்பெரிய வருத்தம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது நடத்தும் போது அதை கொஞ்சமாவது நாங்கள் வந்து எங்களுடைய வருத்தத்தை ஆர்த்திக்கணும்னு நான் நினச்சிக்கிறேன் அவங்களுடைய குடும்பத்தார் வந்திருக்கிறாங்க தம்பிகள் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க எல்லாரும் சொன்னாங்க இல்லையா அப்பா பண்ண ஆசீர்வாதம் உங்களை எங்கேயோ கொண்டு போய் வைக்கணும் அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய இடத்துல சீக்கிரம் வரணும் மக்களுடைய ஆசீர்வாதம் அவங்க எல்லாருக்கும் ரெண்டு பேருக்குமே இருக்கு என்னுடைய வேண்டுதல் நீங்கள் ரெண்டு பேரும் மிகப்பெரிய இடத்துல வந்து அப்பா மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பெரிய ஆசை அது நிச்சயம் நடக்கணும்னு நான் நம்புறேன் இங்கே வந்திருந்ததுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே நன்றி சுதிஷா இருக்கும் நன்றி எல்லா இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஒன்று சேர்ந்து ஒரு சமூகமாக இங்க இருந்து ஒரு குடும்பமாக இங்கே இருக்கிறதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அவர் ஆசீர்வாதத்தில் நிறைய நல்லது நம்ம எல்லாருக்கும் நடக்கும் நம்புறேன் நன்றி நன்றி அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் நன்றி சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வேணும்னு தெரியாதனமாக கேட்டுட்டால் கூட அடுத்த நிமிஷம் நம்ம கிட்ட வந்து நிற்கும் அதை நாங்கள்லாம் கண்கூடாவே பார்த்துருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்பொழுது தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் திரு பூச்சி முருகன் அவர்களை அன்புடன் நினைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் கேப்டனை வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் தெரியும் நான் ஆனால் அவர் கூட படம்லாம் நடித்ததில்லை நான் வந்து திரைப்பட நாடகங்களில் ரத்தக்கிணீர் தூக்குமிடை நாடகம் நடித்திட்டு இருந்தப்போ அப்போது என்ன கூட நான் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவுடைய சிலை திறப்பு வந்து சங்கலியாண்டபுரம் திருச்சியில் எண்பத்தஞ்சு மே தேதி நினைக்கிறேன் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சிலை திருப்போட நடந்தது அதை வந்து முத்தமிழில் முத்தமல் அறிஞர் கலைஞர் வந்து திறந்து வச்சார் ஒரு சினிமா பட்டாளமே கேப்டன் தலைமையில் அங்கே போனோம் நம்ம நாங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் சந்திரசேகர் தியாகு போன்ற நடிகர்கள் தமிழ் எல்லா நடிகர்களும் அங்கே இருந்தாங்க அப்போ வந்து ராஜாலி ஹோட்டல் அப்போ தான் முத முதல்ல திறக்கிறாங்க அன்றைக்கி தான் திறக்கிறாங்க முதல் பில்லே எங்கள் பில்லு தான் ஏன்னா கேஷ் ட்ரான்ஸ்லேஷன் ஃபுல்லாக அடிக்கடி ராதாரவினை சொல்லுவார் என் கூட ஃபுல்லாக அவங்க எங்கள் அப்பா சில திறக்கிறப்போ பூச்சி தான் எல்லாம் பார்த்தானே ஃபுல் கேஷ் டிரான்ஸ்லேஷன் நான் தான் பார்த்தேன் அப்போ எனக்கு வந்து கரெக்டாக பதினெட்டு வயசு நான் வந்து பாய் சர்வீஸில் ஜாயின் பண்ண ஹவுசிங் போலில் இப்போ நான் ஹவுசிங் போரில் சேர்மனாக இருக்கேன் எதுக்காக சொல்ல வரேன்னா அன்றைக்கி கலைஞர் வந்து காலையில் அஞ்சே காலுக்கு நினைக்கிறேன் பாண்டியன் அங்கே வருது ஆமாம் பாண்டியன் தான் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே எங்களால் முடியல அவ்வளோ கூட்டம் நாலு டிஸ்ட்ரிக்ஸுடைய கூட்டம் அப்போது என்ன பண்ணலாம் இங்கேயே இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு சங்கலியாண்டபுரத்தில் எவ்வளோ கூட்டம் வரப்போகுதுன்னு எல்லோரும் திக்காடி இருந்தோம் அப்போ விஜி விஜின்னு தான் ராதா ராதாரவி விஜி என்ன பண்ண போறேன்னா எனக்கு ஒன்றுமே புரியலையே எப்படி கூட்டம் வந்து உள்ளே வந்துருச்சு சங்கிலியாண்டபுரத்துக்குள்ளே ஊருக்குள்ளே வந்துருச்சு எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம் நீ பேசாமல் அங்கே அப்படி இந்த வேஷ்டியை கட்டி நின்றுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகத்துடைய சிவாஜி ஐயாவுடைய இறப்பில் இருந்த மாதிரியே அந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நான் சொல்கிறது முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னகுட்டி அந்த நிகழ்ச்சியை ரொம்ப அருமையாக அன்றைக்கி நடத்திட்டு நாங்கள் வந்து மறுநாள் காலையில் ட்ரெயினில் வந்தோம் அந்த ட்ரெயினு வந்து ஒரு நாலு கே இது ஃபுல்லாக நாலு கேரேஜாக நாளைக்கு அஞ்சு இதோ நாங்கள் புக் பண்ணிவிட்டு வந்தோம் ஒரு தொண்டரணி திமுகவில் இருக்கிற ஒரு தொண்டரணி எப்படி பாதுகாப்பாங்களோ அதே போல் அன்று வந்து நடிகர்களையும் கலைஞரையும் பாதுகாத்து அன்றைய இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது அடுத்து நான் வந்து கலைஞர் ஐயா வந்து ஒரு நாள் பேட்டி கொடுத்துட்ருந்தார் நடுவில் கலைஞர் ஐயா இருக்கார் இந்த பக்கம் பேராசிரியர் இந்த பக்கம் ஐயா பேர ஆசிரியர் வீரமணி அப்போ ஒரு ரிப்போர்ட்ரு ஆங்கில பத்திரிகை நிருபர் என்ன பண்ணார்னா அங்கேருந்து நேராக வந்து அப்போ இந்த பிரபாகரன் இறந்துட்டாரா இல்லையான்னு ஒரு சின்ன ஒரு இது இருந்தது அப்போ அப்போ கலைஞரை பார்த்த ஒரு ரிப்போர்ட்ரு சார் எல்லாம் முடிஞ்சிருச்சு சார் ஒ ஒரே ஒரு கொஸ்டின்னா தம்பி சொல்லுங்கள் அப்படின்னாரு பிரபாகரன் இப்போ எல்லாம் சரி பிரபாகரன் இறந்துட்டாரா இல்லையா கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னார் ஒன்று பேராசிரியர் எப்பவுமே கலைஞர் இருக்கிறப்போ பதில் சொல்ல மாட்டார் அதே மாதிரி ஆசிரியர் நம்ம ஆசிரியர் நம்ம பொதுச்செயலாளர் ஆசிரியரும் பேராசிரியரும் பேச மாட்டார் ஆசிரியரும் பே பேச மாட்டார் ஆனால் ஆசிரியர் வீரமணி ஐயாவுக்கு வாய் அப்படி லிப்ஸ் அப்படியே துடிக்குது பதில் சொல்லணுன்னு பேராசிரியர் பேசாம இருந்தார் ரிப்ளை இன்னொரு வாட்டி கேளுங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கனாரு பிரபாகரன் உயிரோட இருக்காரா இல்லையா போராளிக்கு மரணம் இல்லைன்னு சொன்னார் அதே போலதான் தான் கேப்டன் பிரபாகரனுக்கும் மரணம் இல்லை என்பது ஒரு எனக்கு நினைவு வந்தது அடுத்து அவரை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம் டெக்னீஷியன் மேலே பொதுவாக நடிகர்கள் மேலே தான் அவர் என்னென்ன நட்புணர்வோடு இருந்தார் புகழோடு இருந்தார் எவ்வளோ நட்புணர் இருந்தார் சொன்னாங்க ஆனால் டெக்னீஷியன் தொழிலாளர்கள் மேலே ரொம்ப ஒரு ஒரு நட்புணர்வு இருப்பார் என்பது ஒரு சின்ன ஒரு உதாரணம் உண்டு மைசூரில் மசனகுடின்னு ஒரு இடத்துல நானே ராஜா நானே மந்திரி அப்போ நான் அந்த ஸ்பாட்டில் இல்லை அப்போ அது பெரிய செய்தி ஆச்சு அது ஆக்சுவலாக ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது ஷூட்டிங் நடந்து நை நைட்டு வந்து ஜீவிதா மேடமும் அவங்க ராதிகா மேடமும் ஒரு ரூமு அந்த சென்ட்ரு ஹால் அந்த ஃபோட்டோலலாம் அப்போ வந்தது பெரிய பெரிய ஆர்டிக்கல்லாம் எழுதியிருந்தாங்க அப்போது எல்லாம் பேசி சிரித்து பேசிகிட்டு இருக்கப்போ அங்கே உள்ள நபர்கள் கர்நாடகாவில் மசனக்குடி உள்ள நாலு நபர்களில் ஒருத்தர் வந்து நம்ம நடிகை நடிகையை பார்க்க வந்தவர் கொஞ்சம் சின்ன அவருடைய கண்ணோட்டம் தவறாக இருந்தது அவருடைய ஆக்டிவிட்டீஸ் சரியில்லைன்னு பக்கத்தில் போய் கையில் பிடிச்சி கிள்ளி விட்டார் போல் அப்போ அது பெரிய இஷ்யூவாக வந்தது அப்போ உடனே என்ன பண்ணார் அங்கே சோத்ராஜன் அவருடைய மேக்கப் பெண் அப்போ சோத்ராஜனோட சண்முகம்னு ஒரு மேக்கப் மண் உண்டு அந்த சண்முகம் போய் நேரம் என்ன பண்ணாரு அண்ணன் தானுவனுக்கு தான் நல்லா தெரியும் அந்த கம்பெனி ஃபுல்லா அவர் தான் பாப்பாருன்னு நினைக்கிறேன் உடனே இவர் என்ன போய் நேராக ஒரு சேரை எடுத்துட்டு போய் அவனை ஒரே அடி அடிச்சு தள்ளிட்டார் அடித்த உடனே அந்த நாலு பேர் ஓடிட்டாங்க ஓடின பொண்ணு ஒரு இருபது நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க இருபத்தஞ்சு பேர் வந்த உடனே நம்ம டெக்னீஷியனுக்கு எல்லாருக்கும் என்னடாது நம்ம டெக்னீஷியன் அடிக்க அந்த உணர்வு கூடுமா விஜயகாந்த் தலைமையெல்லாம் கண்ணை காமிச்சு விட்டாரு அடி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க எல்லாரையும் எடுத்துட்டு இம்மிடியேட்டாக நைட்டு வந்து ஷிஃப்ட்டு ஷூட்டிங்கு ஸ்பாட்டை வந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்போ அந்த படத்தின் ப்ரொடியூசர் வந்து தூயவன் நினைக்கிறேன் தூயவன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த தூயவன் வந்து என்ன இது பிரச்சனை இருந்ததுன்னு ஊருக்கு வந்துட்டார் சென்னையிலேருந்து ஊருக்கு வந்தவுடனே ஏன் பிரச்சனை வந்தோன்னா இல்லை இல்லை சண்முகம் மேக்கப் மேன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் அடித்தார் அப்படின்னு அவரை வேலையை விட்டு எடுத்துருங்கன்னொன்னு வேலையை விட்டு அவரை எடு எடுத்து அவர் பெட்டிலாம் எடுத்துகிட்டு ட்ரெ ரயில்வே ஸ்டேஷன் போயாச்சு உடனே சோத்ராஜ் வந்து சண்முகத்துக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சோத்ராஜ் போய் கேப்டன்கிட்ட சொல்லியிருக்காரு அண்ணே இந்த சண்முகம் கம்பெனி பார்க்குற உடனே நேற்று வேலையை விட்டு எடுத்து எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னார் இல்லை இல்லை நேற்று பிரச்சனை இல்லை அவர் தான் முதல்ல அடிக்க போனார் அதனால் இல்லையா நான் அடிக்க வேண்டியது அவன் அடித்தான் நான் அடிக்க வேண்டியது அவன் அடிச்சிருக்கிறான் அவன் வந்து நாளைக்கு இங்கே ஷூட்டிங்கில் இல்லை அப்படின்னா நான் நாளைக்கு ஷூட்டிங் கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லிட்டார் உடனே அந்த ரயில்வே ரயில் இருந்து அசோசியேட் டைரக்டர்லாம் போய் தேடி ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் பெட்டியில் உட்காந்துருந்த சண்முகத்தை கூட்டிகிட்டு வந்து ஷூட்டிங் ஆரம்பித்தாங்களாம் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா ஒரு தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை என்ன கூட அவர் கூட நிற்கப்பார் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் உங்கள் நல்ல நேரம்னு இது சொல்ல முடியாது எனக்கு வருத்தம் தான் இந்த நேரத்தில் சொல்லிடுறேன் அதே போல் அவரை இறந்த அன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக அரசு மரியாதை அறிவித்து அடுத்த நிமிடம் அரசு மரியாதை அறிவித்தார் சுதி சாரையும் அவங்களுடைய சன்னுகிட்டையும் உதயா சாரை அமிச்சு என்ன வேணும்னு கேட்க வச்சாங்க முதல்வர் முதல்வர் கேட்டு உடனே அந்த இடம் வந்து அவங்க கேட்டாங்க அந்த இடத்தையும் கொடுத்து அந்த முழு செலவையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு நடிகர் இறந்த உடனே இரண்டு தினங்களில் பாலத்துக்கு அந்த பாலத்துக்கு அந்த பாலம் அந்த மண்டபம் பக்கத்தில் உள்ள பாலத்துக்கு வளைவுக்கு பெயர் விஜயகாந்த் பளைவு என்று அறிவித்த முதல்வருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி நிறைய கருத்துக்களை சொன்னாங்க நடிகர் சங்கம் எப்பவுமே அதுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் நாங்கள் வச்சுருப்போம் உடனே அதை ஏற்றுப்போம் ஏற்றுப்போங்கிறத விட செயற்குழு பொதுக்குழு ஒன்று இருக்குது அந்த முடிவு கூட அண்ணன் செல்வம் என்னை எடுத்திருக்காரு உரிமையோட சொன்னார் அது ஒன்றும் தப்பு கிடையாது இருந்தாலும் சட்டம்னு ஒன்று இருக்குது அதன் அதன்படி நாங்கள் கலந்து வசித்து நல்ல ஒரு முடிவை உங்களுக்கு கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்